உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஐம் சாரிப்பா, கொஞ்சம் ஒத்து மீட்டர் கொஞ்சம் அவசரமாக கிளம்பினேன், அதான் சொல்லிக்க முடியல. வத்தா.
என்ன நக்கல் பாத்தியா? காசு கொடுத்துட்டு போ சார்.
ஓ, ஐம் சாரிப்பா. இந்தா முந்நூறுரூபா.
என்ன சார் முந்நூறுரூவா கொடுக்குற?
நான் ஏறும்போது என்ன சொன்னேன்? முந்நூறுரூவா கொடுக்குறேன்னு. சரின்னு அதான் முந்நூறுரூவா கொடுக்குறேன்.
சார் போகும்போது காலியாக போகணும் சார்.
நான் வேணா துணைக்கு வரட்டுமா? நீ எனக்கு இரநூறுவா கொடுக்குறியா?
டீ சாப்பிட்டு நூறுரூவா கொடுத்துட்டு போ சார்.
டீ சாப்பிட நூறுரூவாயா? புளிப்பால்ல சாப்பிடுவியா?
ஒட்டகப்பால்.
ஆ, நம்மளை விட நக்கலா இருக்கிற நீ. ம், இந்தா வச்சுக்க.
சார் thank you sir, பெரிய ஜென்டில்மேன் சார் நீ.
அப்படியா? நூறுரூவாய்க்கே ஜென்டில்மேன் பட்டம். ஆயிரம் ரூபா கொடுத்தா டாக்டர் பட்டமே கொடுப்பீங்க போல இருக்கு.
ஆ, சார் என்ன இவர் போய்கிட்டே இருக்காரு? சார் என்ன சார்?
மீனாட்சி நீயா?
ஆமா சார், என்ன இவ்ளோ தூரம்?
அது சரி, நீ எங்க எவ்வளவு தூரம்? சிட்டி அவுட்டர்ல?
பஸ்ல போறதுக்கு காசு இல்லாம ஒரு அம்மா தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஓ ஆ ஓகே, நல்ல மனசு.
பார்க்க பாவமா இருந்துச்சு, அதான் டிராப் பண்ணிட்டு வரேன். ஆ, சார் சார்
ஆ,
எங்க போனாலும் மீனாட்சி மீனாட்சின்னு மீனாட்சி ஆட்டோல போலன்னு தானே சொல்வீங்க. இப்ப என்ன தனியா போய்கிட்டு இருக்கீங்க என்ன விட்டுட்டு?
ஒரு பர்சனல் வேலையா வந்தேம்மா.
ஆ, சரி சார், வாங்க போலாம். எங்க போகணும்னு சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நான் தான் பர்சனல்னு சொல்றேனே, நான் போய்க்கிறேன்.
சார் இவ்ளோ தூரம் வந்துட்டேன், தனியா எப்படி போறதுன்னு நானும் பார்த்தேன். நல்ல வேளை நீங்க வந்தீங்க. சேர்ந்து போலான்னு பார்த்தா போன்னு சொல்றீங்க. வாங்க போலாம்.
என்ன மீனாட்சி புரியாம பேசுற? நொய்யு நொய்யுன்னு நான் போற இடத்துக்கெல்லாம் உன்னை கூட்டு போக முடியுமா? இது பர்சனல்ங்கிறதுனால தானே நான் போய்க்கிறேன் சொல்றேன், புரியாம பேசுற.
சரிங்க சார், புரிஞ்சது சார். இதுக்கு போய் எதுக்கு கோச்சுக்கிறீங்க? நான் கிளம்புறேன்.